விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் பட்டத்து இளவரசர் உலகத்தில் நடக்கிற மாதிரி சென்னையிலும் நான் car race நடத்துவேன் என்றார். சரி நடத்துறா, எங்க நடத்துவேன்? அந்த மைதானத்தில். இல்ல இல்ல, அங்கெல்லாம் நடத்த மாட்டேன், சென்னைக்கு நடுவுல மவுண்ட் ரோட்ல தான் நடத்துவேன். துறைமுகம் இருக்குது, ராணுவ அலுவலகம் இருக்குது, சென்னையுடைய மிகப்பெரிய பல்நோக்கு மருத்துவமனை, ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகணும், தலைமை கழகத்துக்கு போகணும், முக்கியமான அத்தனை அந்த பக்கம் தான் இருக்குது, அதுல தான் நான் நடத்துவேன். சரி, எப்படா நடத்துவேன்? யாரா நடத்தும்? அது யாரோ ஒரு தனியார் நடத்துறான். சரி, அதுக்கு பணம் நான் தான் தருவேன். யார் பணம்? 48 கோடி ரூபாய் உங்களுடைய பணம், அரசு பணத்தை 48 கோடி ரூபாய் எடுத்து சென்னையிலே மக்கள் வசிக்கின்ற, மக்கள் செல்கின்ற அந்த சாலையை நோண்டி இருக்கிற சென்னையிலே நல்ல சாலை அதுதான். சென்னையில் இருக்கிற நல்ல சாலையே அதுதான். அந்த சாலையை car race போவதற்காக முழு குத்தி நோண்டி மேடு பள்ளமா போட, பாதி ரோடு பாதி பார்வையாளர் பார்க்கறது 10,000 பேர். யாரும் தனியார் அவன் காசுலையா? இல்ல, அரசு பணம். அரசு பணம் என்றால் உங்களுடைய பணத்துல 48 கோடி ரூபாயை எடுத்து மக்கள் செல்கின்ற பாதையிலே செலவழித்து, சரி அந்த செலவழிக்கிறானே அது காலங்காலமா அதான் கிடையாது. அந்த 3 நாள் முடிஞ்ச உடனே திருப்பி அந்த ரோடை குத்திடுவான். ராஜராஜ சோழன் பரம்பரை இல்ல, அவன் புள்ள உதயநிதி ஸ்டாலின் இல்ல இல்ல அப்பா அப்பா நான் car race நடத்துவேன். சரி நடத்திக்கடா, இந்தா 48 கோடி ரூபாய் கஜானால இருந்து. யாரா யாரை விட்டு அப்பன் பணம்? உங்க அப்பன் திருவாரூர்ல இருந்து ட்ரெயின் ஏறி வரும்போது, திருட்டு ட்ரெயின் ஏறி வரும்போது பொட்டி பொட்டியா தூக்கின்னு வந்தானா? திருட்டு ட்ரெயின் ஏறி வந்தவருக்கு அவருடைய பேரனுக்கு அரசாங்க பணம் 48 கோடி ரூபாய் போட்டு தெருவில் car race நடத்துறான். இதுதான் இந்த அரசுடைய லட்சணம்.